Welcome to விசாகாஈஸிலேனேங். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள், inverse trigonometric functions. சரி வாங்க ப்ராப்ளம் போகலாம். ஸோ இதில் என்ன ப்ராப்ளம் கேட்டிருக்காங்கன்னா, சார்பகம் காண்க tan inverse of root of 9 minus x square. So இந்த வேல்யூக்கு சார்பகம் என்னன்னு கேட்டிருக்காங்க, டொமைன் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன ப்ராப்ளத்துக்கு வேல்யூ கேட்டிருக்காங்கன்னா, tan inverse of square root of 9 minus x square. So இதுக்கு சார்பகம் என்ன, டொமைன் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போது tan inverse of x. So இதுக்கு டொமைன் வேல்யூ கேட்டிருக்காங்க. சார்பகம் டொமைன் சார்பகம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதாவது என்ன வேல்யூ போட்டால் டேனுக்கு வந்து tan inverse ஆங்கிள்ஸாக மாறும். ஸோ அதுதான் ஐடென்டிஃபை பண்ணோம். ஸோ அப்போ வேல்யூஸ் என்ன வரும்னா, minus infinity to plus infinity வரைக்கும் வேல்யூஸ் அப்ளை பண்ணால் நமக்கு ஆங்கிள்ஸ் போட முடியும். ஸோ இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 9 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்டு இதுக்கு ப்ளஸ் இது ரூட்டுக்குள்ளே வேறு இருக்குது. ஸோ அப்போ வேல்யூஸ் வந்து என்னவாக இருக்குன்னா, ஒன்று பாசிட்டிவ் வேல்யூஸாக இருக்கணும், அடுத்தது ஜீரோவாக இருக்கணும். நெகட்டிவ் வேல்யூ கொடுக்க முடியாது. நெகட்டிவ் வேல்யூ கொடுத்தோம்னா காம்ப்ளெக்ஸ் நம்பர்ஸ் தான் நமக்கு வரும். ஸோ ரூட் எடுக்க முடியாது. ஸோ அப்போ பாசிட்டிவ் அப்படின்னா ஜீரோ வேல்யூ கொடுத்தா மட்டும்தான் இதுக்கான வேல்யூ நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். அப்போது 9 minus x square greater than or equal to 0. ஜீரோவாக இருக்கணும், இல்லை ஜீரோவோட பெரிய நம்பராக இருக்கணும். ஸோ அப்போ இது எப்படின்னா, மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் இப்படியே வச்சுட்டு greater than or equal to இந்த 9 இந்த பக்கம் வந்தால் -9. ஸோ இது எல்லாமே மைனஸாக இருக்கிறதுனால மல்டிப்ளை பை மைனஸ், மைனஸால் மல்டிப்ளை பண்ணுவோம். ஸோ மல்டிப்ளை பண்ணோம்னா x square less than or equal to inequality மாறும் 9. ஸோ ரூட் எடுத்தோம்னா x less than or equal to 3 plus or minus வருன்றதுனால modulus எடுத்திருக்கோம். ஸோ அப்போ வேல்யூஸ் எப்படி இருக்குன்னா, -3 less than or equal to x less than or equal to 3. So அப்போ values x belongs to -3 to +3. இதுக்குள்ளே தான் இந்த டேனோட வேல்யூ வரும். ஓகேங்களா? ஸோ 4ன்னு கொடுத்தீங்கன்னா வராது. ஸோ வேல்யூஸ் இப்போ 4 ஸ்கொயர்டுன்னு வச்சுங்க, 16.
ஸோ 16 மைனஸ் 9 போது மைனஸ் 7 வந்துடுது. ஸோ மைனஸ் 7னா ரூட் எடுக்க முடியாது. ஸோ அப்போ அது வேல்யூ வராது. அப்போது எக்ஸுக்கு வேல்யூ மைனஸ் 3லேருந்து ப்ளஸ் 3க்குள்ளே போட்டால் தான் டேன் இன்வர்ஸ்க்கான ஆங்கிள் நமக்கு கிடைக்கும். ஸோ இது இந்த சம்முக்கான டொமைன் வேல்யூஸ் இது தான். ஸோ இதுலேயும் இன்னொரு சம் இருக்குது. ஆக்சுவலாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, செகண்ட் சம் வந்து சார்பகம் காண்க 1 by 2 tan inverse of 1 minus x square minus pi by 4. So அதாவது 1 by 2 tan inverse of 1 minus x square minus pi by 4, இதுக்கு சார்பகம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இது தனி, 1 by 2 tan inverse of 1 minus x square தனி, மைனஸ் பை பை 4ன்றது தனி. ஸோ அப்போ எதுக்கு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இந்த 1 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயருக்கு தான் டொமைன் வேல்யூ என்னன்னு கண்டுபிடிக்கிறோம். ஸோ அப்போது இந்த 1 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயருக்கு தான் நம்ம ஐடென்டிஃபை பண்ண போகிறோம். ஸோ அப்போது மைனஸ் இன்ஃபினிட்டி ஆல்ரெடி நமக்கு தெரியும், டேனோட வேல்யூ மைனஸ் இன்ஃபினிட்டிலேருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டி தான் லாஸ்ட்டு சம்லேயே கொடுத்துருக்கோம். So minus infinity less than 1 minus x square less than plus infinity. ஓகேங்களா? ஸோ 1 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயருங்கும் போது இந்த எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் வச்சுக்குவோம். ஓகேவா? Minus infinity less than minus x square less than infinity. So மைனஸால் இதை மல்டிப்ளை பண்ணிக்க எப்பயும் போல் மல்டிப்ளை பை மைனஸ், மைனஸால் மல்டிப்ளை இன்ஃபினிட்டி இன்இக்வாலிட்டி மாறும், greater than x square greater than minus infinity. So இதை அப்படியே திருப்பி எழுதிக்கலாம். So minus infinity less than x square less than infinity, அவ்வளோதான். இது மாதிரியே எழுதியிருக்கேன், திருப்பி எழுதியிருக்கேன், அவ்வளோதான். Minus infinity less than x square less than infinity திருப்பி எழுதியிருக்கேன். ஸோ ரொட்டேட் பண்ணால் என்ன வேல்யூ? அப்போது எக்ஸ் ஸ்கொயருக்கு ரியல் நம்பராக கொடுத்தோம்னா, சரிங்களா, ரியல் நம்பராக கொடுத்தோம்னா இதுக்கான வேல்யூஸ் நமக்கு வரும். அப்போ x belongs to real number 1 2 3 -1 எந்த வேல்யூ கொடுத்தாலும், ஏன்னா இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. இப்போ -2 கொடுத்தோம்னா 4ன்னு வந்துடும். சரிங்களா? 4ன்னு இருக்கும்போது அப்போ மைனஸ் இன்ஃபினிட்டி ப்ளஸ் இன்ஃபினிட்டிக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அப்போ ரியல் நம்பர்ஸ் கொடுத்தோம்னா இந்த 1 by 2 tan inverse of 1 minus x ஸ்கொயருக்கான சார்பகம் நமக்கு கிடச்சிடும். ஸோ ரொம்ப ஈஸியான சம்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ட்ரான்ஸ்லேஷன் அவைலபிளாக இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மெயில் ஐடி தரேன். வில்லிங் இருக்கவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ரெண்டு வீடியோவும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சம்மு படித்து பார்த்து சிம்பிளாக புரிஞ்சுக்கோங்க. Okay, thank you.